வணக்கம். நீல விழிகளில் நீயே அத்தியாயம் 3. தாங்கள் வாழும் இந்த உலகத்தை ரிஷாந்திற்கு எடுத்துக்காட்டவென அழைத்து கொண்டு சந்தோஷமாக நீலி வர அவனும் நீந்தி கொண்டு வந்தான். அம்மா, உன்னோட பேர் என்ன சொன்ன? அவளின் பெயரை தனக்குள் உள்வாங்கிக் கொள்ளாததால் மறுபடியும் அவளிடம் கேட்க நீலி புன்னகையுடன் கூறினாள். நைஸ் நேம், உன்னோட இந்த ஸ்மைலிங் ரொம்ப கியூட்டா இருக்கு. அவளின் முகத்தை கண்டு கூற அவளோ அதை கேட்டு புரியாமல் அப்படின்னா என்றாள். நீ ரொம்ப அழகா இருக்க, பழகிறதுக்கு இனிமையானவளா இருக்க. இந்த உலகத்துக்கு என்னை கூட்டிட்டு வந்து என்ன உன் தோழனா ஏத்துக்கிட்டதுக்கு நன்றி மென்னகையுடன் கூற ரிஷாந்தின் புன்னகையைக் கண்டு அவன் கூறியதையே அவளும் கூறினாள். என்னால நம்பவே முடியல. நான் புக்ஸ்ல ரொம்ப படிச்சிருக்கேன் உங்களை பத்தி, ஆனா நேர்ல பாப்பேன்னு நினைக்கல. அதுவும் உன் கூட இப்படி டிராவல் பண்ணுவேன்னு நினைச்சு கூட பார்க்கல நீலி. தன் கரங்களை பற்றி கொண்டு செல்வதைக் கண்டு கூறினான் ரிஷாந்த். ஓ, அப்ப எங்களை பத்தி உங்களுக்கு எல்லாம் தெரியுமா? எல்லாம் சொல்ல முடியாது, கொஞ்சம் கடலுக்குள்ள இருக்கிற உயிரினங்கள் பத்தியும் படிச்சிருக்கேன். நான் இங்க இருக்கிறத பார்த்து அதோட பேர் சொல்றேன். நீ நான் சொன்னது சரியான்னு சொல்றியா? ம் சரி, ஆனா நான் தான் கேட்பேன். அதோ நீந்ததுல குட்டியா, அது என்ன? தூரத்தில் நீந்தி கொண்டிருந்த நட்சத்திர மீனை கண்டு கேட்க அவனோ அதை கண்டு சரியாக குறைத்தான். அப்படியே நீந்தி கொண்டு தான் காலுக்கடியில் செல்லும், ஊர்ந்து செல்லும், தனக்கு இடையில் புகுந்து கொண்டு செல்லும் அவனுக்கு தெரியாத உயிரினங்களின் பெயரைச் சொல்லி அது செய்யும் செயல்கையும் அவனுக்கு தெரியாதவற்றை அனைத்தையும் கூறினாள் நீலி. ஆமா, இங்க சூறா திமிங்கலம் இப்படி பெரிய மீனும் இருக்குல்ல அந்த கடலுக்குள்ள, அதனால உங்களுக்கு எந்த ஆபத்தும் வராதா? கேட்டவாறு வலுவழுப்பான திண்டு போன்ற ஒன்றின் மீது அமர ரிஷாந்தின் அருகில் அமர்ந்தாள். அது கடலுக்குள்ள இருக்கும் தான், ஆனா அதோட உலகம் வேற, எங்களோட உலகம் வேற. நாங்க அங்க போகவே மாட்டோம். நீ கேள்விப்படாத எவ்வளவோ இங்க இருக்கு, போக போக உனக்கு புரியும். ஓ, எங்களுக்கு ஒவ்வொரு நாடு இருக்கிற மாதிரி உங்களுக்கு இங்க ஒவ்வொரு எல்லை பகுதி இருக்கு, அப்படித்தானே? அப்போ நீங்க எல்லாரும் அடிக்கடி மேற்பரப்புக்கு வருவீங்களா? இல்ல, இங்க அதுக்கு அனுமதி இல்ல, நாங்க இங்க மட்டும்தான் இருக்கணும். எனக்கு கடலோட மேற்பரப்புக்கு வந்து அந்த சூரியன், வானத்துல இருக்கிற நட்சத்திரம் எல்லாத்தையும் பார்க்கணும்னு ரொம்ப ஆசை. அதான் யாருக்கும் தெரியாம அடிக்கடி மேல வர முயற்சி பண்ணுவேன். அப்படி வரும்போதுதான் நீ தத்தளிச்சுக்கிட்டு அன்னைக்கு வந்ததை பார்த்தேன், அதான் உதவி பண்ணுனேன். உன்னோட இந்த நல்ல குணத்துக்கு ரொம்ப நன்றி நீலி என்க. அதே நேரம் தான் அமர்ந்ததில் ஏதோ ஒரு அசைவு வர வேகமாய் பதறி அலறிக்கொண்டு எழுந்தான் ரிஷாந்த். பதட்டத்துடன் அலறி எழுந்து நிற்க அவனைக் கண்டு நீலி சிரித்தாள். உறங்கிக் கொண்டிருந்த ஆமை உறக்கம் தளர்ந்து வெளியே வந்து மெல்ல நகர ஆரம்பித்தது. அதன் பின்னே தான் அமர்ந்திருப்பது ஒரு ஆமையின் மேல் என்பதை உணர்ந்து கொண்டான் ரிஷாந்த். ஹே, இது கடலாமையா? வாவ், எவ்வளோ பெருசா இருக்கு. நான் கூட வலுவழுப்பான பாறை மேலதான் உட்காந்துக்கிட்டு இருக்கோம்னு நினைச்சேன். ஆனா இது நம்மள ஒன்றும் பண்ணலையே ஆச்சரியத்துடன் ரிஷாந்த் கேட்க, நம்ம ஒன்றும் அது தூக்கத்தை கெடுக்கலையே, அதுவா தூங்கிக்கிட்டு இருந்துச்சு, இப்ப எழுந்து போகுது, இதுல நம்மள என்ன பண்ண போகுது? யதார்த்தத்துடன் அதனிடம் பழகியவள் என்பதால் எப்போதும் போல் கேட்டாள். இல்ல, எனக்கு இங்க இருக்கிறத பாக்குறதுக்கு நடக்கிறதுக்கு எல்லாமே விசித்திரமா தான் இருக்கு, அதான் அப்படி கேட்டேன். நீ சொல்ற மாதிரி நம்ம அதுகளை தொந்தரவு பண்ணாம இருந்தா அவங்களும் நம்மளை தொந்தரவு பண்ண மாட்டாங்க போலயே. எனக்கு இந்த அற்புதமான வேர்ல்டு ரொம்ப பிடிச்சிருக்கு நீலி. சரி வா, நான் உன்னை என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டையும் அறிமுகப்படுத்தி வைக்கிறேன் என்றவள் அவனை அழைத்து கொண்டு தன் தோழிகள் விளையாடி கொண்டிருக்கும் இடத்திற்கு சென்றாள். தன் தோழி நீலி புதிதாக வந்தவனை அழைத்து கொண்டு வருவதை கண்டவர்கள் விலகி நிற்க, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட புது ஃப்ரெண்ட் ரிஷாந்த், நம்ம கூட இவங்களே சேர்த்துக்கிடுவீங்களா? இவனுக்கு நம்மளை விட்டா யாருமே இல்லை, அவங்க உலகத்துக்கு போற வரைக்கும் நம்ம கூடயே விளையாடிக்கிட்டு ஃப்ரெண்டா இருக்கட்டுமே, தன் தோழிகள் மற்றும் தோழர்களிடம் கேட்டாள் நீலி. ஆனா நீலி, இவன் பேர் கொஞ்சம் விசித்திரமா இருக்கே, அவங்க உலகம்னு சொல்றியே, அப்ப இவன் நம்மள மாதிரி கடல் உலகத்துல வாழ்ந்தவன் இல்லையா? அவனை கண்ட நொடியிலிருந்து சந்தேகத்துடன் இருந்ததால் நேனிகா அப்படி கேட்க, இல்ல அது வந்து அவங்க வாழ்ற தீவுன்னு சொல்ல வந்தேன் என்றாள் நீலி. சரி சரி நீலிவி, உனக்காக நாங்க இவனை ஃப்ரெண்டா ஏத்துக்கிறோம். என் பேர் நவ்வி, நான் நீலியோட ஃப்ரெண்டு என்று ஒரு கடல் குதிரை வந்து தன்னை அவனுக்கு அறிமுகப்படுத்தி கொள்ள அது பேசுவதைக் கண்டு அதிர்ந்தான். அவனின் அதிர்ச்சியை கண்ட நவ்வி என்னாச்சி என்க, அவனோ ஒண்ணும் இல்லை என தலையாட்ட ரிஷாந்தின் அருகில் வந்த கடல் குதிரை போலமைந்த மனிதன் தோளில் கைப்போட்டு கொண்டான். நேரம் செல்ல அவர்கள் விளையாடும் விளையாட்டுடன் அவனையும் இணைத்து கொள்ள கடல் குதிரை, கடல் கன்னிகள், கடல் காகம் இவர்களின் பேச்சு தனக்கு கேட்பதை எண்ணி வியந்தான் ரிஷாந்த். அவர்கள் அனைவரும் எந்த ஒரு துன்பமும் தொந்தரவும் இல்லாமல் அவர்கள் உலகத்தில் சந்தோஷமாக விளையாடி கொண்டிருக்கும் விளையாட்டில் மன மகிழ்வுடன் அவர்களைப் போலவே ஒன்றுபட்டு கலந்து கொண்டான். ஒரே நாளிலே அவர்களைப் போல் மாற மனமகிழ்ந்து தங்களுடன் இணைந்து கொண்ட ரிஷாந்தை பார்த்த நீலிக்கு அவனின் மேல் ஒரு பிடித்தம் வந்தது. ஆனால் அவனின் ஒவ்வொரு செய்கையிலும் நீலியின் தோழி நேனிற்காக சந்தேகம் மட்டுமே உதிர்த்தது. அன்றைய இரவை நெருங்க மனிதர்கள் போலவே அவர்களும் ஆங்காங்கு இருந்த காளான் படுக்கை, முத்துப்படுக்கை, பவளப்பாறை செடிகளின் மேல் இப்படி படுத்து துயில் கொள்ள ஆரம்பித்தனர். அதை கண்ட அவனும் நீலி படுத்திருந்த படுக்கைக்கு எதிரே அவளை கண்டவாறே படுத்து கொண்டான். அதன் பின் மறுநாள் விடிய வழக்கம் போல் விளையாடும் விளையாட்டுகள், சிறு சிறு மீன்களை பிடிப்பது போல் அவற்றை பயமுறுத்துவது, கடல் தாமரையின் பூவினை புடுங்குவது போல் அதனை அச்சமூட்டுவது, தன் துடுப்பினை வைத்து ஆட்டிக்கொண்டு மற்றவர்களை மகிழ்விப்பது போல் நடனமாடுவது என சந்தோஷமாக மகிழ்ச்சியுடன் தன் நேரத்தை கழித்தனர். அவர்களுடன் முழுதாய் ஒன்றி போனதால் தன் உலகம் ஏன் தன் குடும்பத்தை கூட மெல்ல மறக்க ஆரம்பித்தான் ரிஷாந்த். அன்றும் அதேபோல் கடல் குதிரைகளுக்கான நடன போட்டி முடிந்து கடல் கன்னிகளுக்கான நீச்சல் போட்டி நடைபெற ஆரம்பித்தது. முதலில் இருவர் இருவராக ஓட தன் தீவின் எல்லை பகுதி வரை சென்று மீண்டு முதலில் யார் வருவது என்பதே அவர்களின் குறிக்கோளாக இருந்தது. கடல் கன்னிகள் இருவரும் ஓட ஆரம்பிக்க மற்றவர்களோ கரகோஷம் எழுப்ப கண்ணிமைக்கும் நொடியில் கண்ணை விட்டு மறைந்து நீந்தி சென்றனர். அதை கண்டவனோ துள்ளலுடன் இருக்க ரிஷாந்தின் அருகில் வந்தாள் நீலி. என்னோட சக்தி தானே உனக்கு இருக்கு, என்னோட நீ போட்டி போட வர்றியா? நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா நீந்தலாம், உனக்கு வழி கூட நானே கட்டுறேன். அவனும் இந்த போட்டியில் கலந்து கொள்ள ஆசைப்படுகிறான் என்பதை உணர்ந்தே அப்படி கேட்டாள் நீலி. ஓகே, நான் ரெடி, கண்டிப்பா நான் தான் வின் பண்ணுவேன் உற்சாகமுடன் ரிஷாந்த் பேசிக் கொண்டிருக்க அதே நேரம் ஓடியவர்களை ஓட்ட போட்டி முடிந்து திரும்பி வந்து கொண்டிருந்தனர். சரி, அடுத்து நீலியும் நீயும் வா வா என்ற நேனிகா அவளின் கரங்களை பிடித்து கொண்டு இழுத்துச் செல்ல வாடிய முகத்துடன் மறுப்பின்றி சென்றாள் நீலி. நீ தான் கண்டிப்பா வின் பண்ணுவ, நான் நம்புறேன். அவளின் வாடிய முகத்தை கண்டு கரங்களை பற்றி கொண்டு ரிஷாந்த் உரைக்க அதை கேட்ட உற்சாக துள்ளலுடன் தயாரானாள் நீலி. நேரம் செல்ல கண்ணுக்கு மறைந்து வெகு தூரம் அனைவரும் அவர்களின் வருகைக்காக காத்திருக்க ரிஷாந்த் நினைத்தது போல அதிவேக நீச்சலில் பாய்ந்து கொண்டு வந்தாள் நீலி. கடல் கன்னிகளின் நீச்சல் திறமையை எண்ணி வியந்து போக வெற்றியுடன் ரிஷாந்தின் முன் வந்து நின்றாள். தங்களுக்குள் இது அடிக்கடி நடக்கும் விளையாட்டு என்பதால் அதை நீலியும் நேனிகாவும் பெரிதாக எடுத்துக்கொள்ளவே இல்லை. போட்டியும் பொறாமையும் இவர்களுக்கிடையில் இருந்தாலும் அதை எளிதாக எடுத்துக்கொண்டு வஞ்சம் தீர்க்கும் எண்ணத்தை விடும் அவர்களின் செய்கையை நினைத்து பெருமிதம் கொண்டான் ரிஷாந்த். அதன் பின் மற்றவர்கள் நீந்தி விளையாட, ஏய் நீ கூட நீயும் வா, இந்த போட்டியில கலந்துக்கணும்னு ஆசைப்பட்டேல்ல, மறுமுறை அவனின் கரங்களை பற்றி கொண்டு நீ அழைக்க, ஆமா, ஆனா நீங்க எல்லாரும் ஓடுற விதத்தை பார்த்தா என்னால முடியுமான்னு தெரியலையே யோசனையுடன் கூறினான் ரிஷாந்த். உன்னால முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணு என்க சரி என்றவாறு அடுத்ததற்கு இருவரும் தயாராக இருந்தனர். போனவர்கள் திரும்பி வந்ததும் நீலி ரிஷாந்த் இருவரும் நீந்த ஆரம்பிக்க முதலில் தன் பலம் முழுவதையும் அவள் கொடுத்த சக்தியையும் சேர்த்து ரிஷாந்த் வேகமாய் நீந்தி கொண்டிருந்தான். ஒரு மனிதனாய் இருந்து கொண்டு அவன் அதிவேகத்தில் நீந்துவது நீலிக்கு பிரமிப்பை அளித்தது. சீக்கிரம் வா கத்திக்கொண்டு உற்சாகமுடன் ரிஷாந்த் நீந்த அவனை பின்தொடர்ந்தவளோ முந்த ஆரம்பித்தாள். அவனை முந்தியதும் புன்னகை தவழும் பார்வையை அவனிடம் செலுத்திவிட்டு வெகு தூரம் அவனை தாண்டி சென்று கொண்டிருந்தாள். அவளை பிடிக்கவென்று ரிஷாந்தும் சற்று வேகம் எடுத்து நீந்த நீலி முன்னே சென்று அடையாளமே இல்லாமல் போனது. இப்போது நீலியை காணவில்லை என்றதும் அப்படியே நின்றவன் தன் விழிகளுக்கு எட்டிய தூரம் வரை அவளை தேட, எங்க போயிட்டா இவ யோசித்தவாறு நீருக்குள் திசை தெரியாமல் மாறி பயணித்தான். சிறிது நேரம் அவளை தேடிக்கொண்டே நீந்தி சென்றவனுக்கு தூரத்தில் ஏதோ ஒரு ஒளி தெரிவது கண்டு அதனை நோக்கி நீந்தி சென்றான். மேனி முழுவதும் கோல்டன் கலர் தகதகவென ஜொலிக்க அவள் ஆடிய நடனத்திற்கு அவளின் கருங்கூந்தலும் சேர்ந்து ஆடியது. பாதி பெண்ணுடல் மீதி நாக உடல் போன்ற வடிவமைப்பை கொண்ட உடலும் அமைந்திருக்க பொன் சிற்பமாய் இருந்தவளின் விழிகள் மட்டும் நீளமாய் காட்சியளித்தது. தூரத்தில் நின்றாலும் அவளின் அழகு நன்கு தெரிய தன்னையும் மீறி அவளின் நடன ஆட்டத்தை கண்டவாறு ரிஷாந்த் நின்றான். நீ இங்க என்ன பண்ற? தனக்கு பின்னே நீலியின் குரல் கேட்டதும் வேகமாய் திரும்பினான். அவன் அருகில் வந்த நீலி, ஆமா திடீர்னு நீ எங்க போன, இங்க எதுக்கு வந்த, வா முதல்ல இங்கிருந்து போகலாம் வேகமாய் கூறியவள் அங்கிருந்து அழைத்து செல்ல முயல, ஏய் நீலி, உனக்கு ஒண்ணு தெரியுமா? நான் உங்களை மாதிரியே இப்போ நாகக்கன்னிகளை பார்த்தேன், அதோ அங்க பாரு, அங்கதான் என்றவாறு அவள் நடனமாடிய இடத்தை காட்ட அங்கே வெற்றிடம் மட்டுமே இருந்தது. அவ எங்க போனா? இப்போதானே இங்க டான்ஸ் ஆடுனா? குழம்பியவாறு நீலி ரிஷாந்த் அவளை தேட, அவ அவங்க இடத்துக்கு போயிருப்பா, வா நம்ம முதல்ல இங்கிருந்து போகலாம் என்றவாறு ரிஷாந்தை இழுத்து கொண்டு சென்றாள். நீலி, நீ ஏன் என்கிட்ட சொல்லல இங்க நாகக்கனிகளும் இருப்பாங்கன்னு? எவ்வளவு அழகா இருந்தா தெரியுமா, என்னால நம்பவே முடியல. நான் அவளை பார்த்ததை அவ்வளோ அற்புதமா ஏதோ ஒரு மயக்கத்துல ஃபீலிங் கூட டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தா. ஆமா இப்ப அவ எங்க இருப்பா? வா நம்ம அவங்களையும் போய் எப்படி இருக்காங்கன்னு பார்த்துட்டு வந்துடலாம். நீலியின் கரங்களை பற்றி கொண்டு அந்த அதிசயத்தை மறுபடியும் காண துடித்தான் ரிஷாந்த். எங்களை மாதிரி தான் அவங்கள அங்க பார்க்க என்ன இருக்கு சொல்லு? அதுவும் இல்லாம அவங்க வாழ்ற இடத்துக்கு போற உரிமை எங்களுக்கு இல்ல, நம்ம வாழ்ற இடத்துக்கு வர உரிமை அவங்களுக்கும் இல்ல. சரி, இனிமே நீ அவளை பத்தி பேசாத, வா போகலாம் என்றவளோ வேகத்துடன் அவனை இழுத்து கொண்டு நீந்தி சென்றாள். நீலையுடன் சென்றாலும் ரிஷாந்தின் மனம் முழுவதும் ஏனோ அவளின் நடனம் மட்டுமே நிறைந்திருந்தது. அவளின் முகத்தை அருகிலிருந்து காண வேண்டும் என ஏக்கம் அவனை தூண்ட ஆரம்பித்தது. நன்றி.